புதிய செய்தி, இஸ்லாமிய பெண்கள் ஜீவனாம்சம் கோரி வழக்கு தொடரலாம் என உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. குற்றவியல் நடைமுறை சட்டம் நூற்று இருபத்தி ஐந்து படி இஸ்லாமிய பெண்கள் ஜீவனாம்சம் கோரி வழக்கு தொடர முடியும் என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. புதிய செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இஸ்லாமிய பெண்கள் ஜீவனாம்சம் கோரி வழக்கு தொடரலாம் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகன் தரும் விரிவான தகவல்களை கேட்டறிவோம். பால், வணக்கம். தற்பொழுது வந்திருக்கும் இந்த புதிய உத்தரவு பத்தின கூடுதல் விவரம் என்ன?
அதாவது இஸ்லாமிய சட்டத்தின் அடிப்படையில் இதுவரை விவாகரத்தான இஸ்லாமிய பெண்கள் வழக்கு, அதாவது ஜீவனாம்சம் கோரி வழக்கு தொடர முடியாது என்கிற ஒரு நிலை இருந்தது. இதற்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றமானது தற்போது இஸ்லாமிய பெண்களும் ஜீவனாம்சம் கோரி வழக்கு தொடரலாம் என்கிற ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதாவது கிரிமினல் சட்டப்பிரிவு நூற்றி இருபத்தி ஐந்தின் படி இந்த வழக்கை தொடர முடியும் என்று உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறது. நீதிபதிகள் நாகரத்னா, அகஸ்டின் ஜார்ஜ் ஆகிய இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வுதான் இந்த வழக்கை என்னுடைய தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. ஏற்கனவே கோடை விடுமுறைக்கு முன்பாக இந்த வழக்கு விரிவாக விசாரணை நடைபெற்றது. இன்று அதனுடைய தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. தீர்ப்பின் முழு விவரங்கள் இன்னும் வெளியாகவில்லை. இரண்டு நீதிபதிகளும் தனித்தனியாக தீர்ப்புகளை வழங்கியிருப்பதாக கூறினார்கள். ஆனால் ஒருமித்த உத்தரவுதான் பிறப்பித்திருப்பதாகவும் கூறியிருக்கிறார்கள். ஆகவே வரும் காலங்களில் உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பின் அடிப்படையில் விவாகரத்து பெறக்கூடிய இஸ்லாமிய பெண்கள் தங்களுடைய அதாவது அரசியல் சாசன சட்டத்தின் அடிப்படையில் ஜீவனாம்சம் கோரி வழக்கு தொடர முடியும் என்கிற ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய சட்டத்திலும் சட்டம் இதற்கு தடையாக இருந்தாலும் கூட அரசியல் சாசனத்தின் அடிப்படையில் இந்த கிரிமினல் சட்டம் வந்து அதனை ஓவர் ரீச் செய்யக்கூடியதாக இருக்கிறது என்றும் நீதிபதிகள் கூறியிருக்கிறார்கள். என்னென்ன அடிப்படையில் இந்த வழக்கு தொடரலாம் என்பது குறித்து விரிவான தீர்ப்பு வெளியான பிறகு தெரிய வரும். மோசி.
தகவல்கள் அனைத்திற்கும் நன்றி பால்.